Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரனோட அன்பு தங்கச்சியான சாச்சனா அண்ட் சிவகுமார் உள்ள என்ட்ரு ஆயிருக்காங்க. அண்ட் சிவகுமார்லாம் அப்படியே சைலண்டாக அருண் அண்ட் விஷாலை செஞ்சு விட்டாரு. ஸோ இவங்க தான் வர போறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பேலன்ஸ் இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். அந்த ஒரு பாட்டு வந்தது, ஒரு க்யூட்டான குட்டி சாத்தானான ஒரு தங்கச்சிக்கு வந்த ஒரு பாட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நம்ம அராத்து சாச்சனா தான் உள்ள என்ட்ரு ஆக போறா அப்படின்னு. ஸோ தீபக் சொல்றாரு, உனக்கு தான் உன் தங்கச்சி சாச்சனா தான் வரப்போறா அப்படின் போது முத்துக்குமரனோட அந்த எக்ஸ்பிரஷன், அவங்க அம்மா வரும்போது ஒரு குழந்தைத்தனமா ஒரு ஏக்கம், அன்பு, இத்தனை நாள் கழிச்சு எங்க அம்மா பாக்குறேன்ற சந்தோஷத்தோட ஒரு குழந்தை மாதிரி அவர் பார்த்த ஒரு விதம் இருக்கும். அதே முகத்தை இன்னைக்கு நான் வந்து முத்துக்குமரன் கிட்ட பார்த்தேன். இவ்வளோ நாள் நான் ஒரு பெரிய ஆள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த முத்துக்குள்ள இப்படி ஒரு குழந்தைத்தனம் வந்து அன்னைக்கு அம்மா முன்னாடி பார்த்தேன். இன்னைக்கு அவர் தங்கச்சி மேல இருக்க பாசத்துல பார்க்க முடிஞ்சது. அதை என்னால் ரிலேட் பண்ண முடியுது. ஸோ நம்ம எவ்வளோதான் ரொம்ப பெரியவங்களா இருக்கிறோம், ஐ மீன் நமக்கு ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கோம், நமக்கு கீழே ஒரு 10 பேர் இருந்தாலும் நம்மளோட அன்புக்குரியவர்கள் கிட்ட நம்ம ஒரு குழந்தையா மாறிடுவோம். ஸோ நம்மளோட அந்த உரிமையானவங்க கிட்ட மட்டும்தான் நம்மளோட குழந்தைத்தனத்தை காட்ட முடியும் அப்படின்னு நம்ம குழந்தையா மாறுவோம். அந்த தருணத்தை என்னால் முத்துக்குமரன் கிட்ட அங்கே பார்க்க முடிஞ்சது. ஸோ சாச்சனாவை அவர் ரிசீவ் பண்ண விதம் இருக்கு இல்லையா, அவரு அந்த வீட்டில் சொல்லுவார் சாச்சனா கிட்ட, எட்ட போ, என் கூட வராத, என்கிட்ட பாசமா இருக்காத, நான் இதுக்காக இங்கே வரல அப்படின்னு எத்தனையோ இடத்துல அவங்கள விரட்டி விட்டு இருந்தாலும் சாச்சனாவை இன்னைக்கு அவர் ரிசீவ் பண்ண விதம் ரொம்ப ஏதோ சின்ன குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அவங்களோட தலையை கோதி விடுறதாகட்டும், நீ எப்படி இருக்க அப்படின்னு அந்த கன்னத்தை பிடிச்சு அவரோட அன்பு காமிச்ச விதம் அவ்வளோ அழகா இருந்தது. எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிருச்சா, அழகா இருக்க. ஏன்னா சாச்சனா எப்போதுமே எந்த புது ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்குனா நல்லா இருக்குனான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு அவர் ரசிச்ச விதம், அவங்க மற்றவங்க கூட பேசும்போது அவங்க ஆக்சுவலி ஒரு வீட்டுக்குள்ள வந்ததுமே கீச் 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 கீச்சுன்னு அவங்க சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க மற்றவங்க கிட்ட எப்படி ஒரு கான்வர்சேஷன் வச்சிட்டு இருக்கிறாங்கன்றதை அவர் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தார். அவரோட கண்ணுக்கு அவங்க ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி தெரியுறாங்க போல இருக்கு. அவர் அவ்வளோ அன்பா அதை பார்த்தார். எனக்கு இதை பார்க்கும்போது நம்மளோட அவங்க கிராண்ட் லான்ச் அப்போ சேதுனா பேசினதான் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது சாச்சனா பார்த்ததுமே சேதுனாக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஏ ஏன் பொண்ணு அப்படின்னு. அதாகட்டும், ஒழுங்கா நில்லு, மூஞ்சிக்குள்ள முடி விழுந்துருது, அப்போ உன் ட்ரெஸ் அழகா போட்டிருக்க, தெரியாம போயிரும்ல, நேரா நில்லு அப்படின்னு அந்த ஒரு உரிமையோட அந்த அன்பு காமிச்சார். அந்த சேதுநாட்டை பார்த்து அதே மாதிரி இன்னைக்கு முத்துக்குமரன் கிட்ட அந்த அன்பு பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் அவங்களும் அதே அன்பை கொடுத்தாங்க. குமரா அப்படின்னு அவங்க கட்டி பிடிச்சதாகட்டும், நான் உனக்காக போய் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணேன். ஏன்னா அவங்க கேட்டார், நீ எங்கேயாவது வெளியே போனியா அப்படின் போது, ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் கமிட் ஆயிருக்கியா போது, நான் இன்னும் எதுவும் பண்ணலை, ஆனால் உனக்காக கோவிலுக்கு போனேன், கோவிலில் போய் உனக்காக ப்ரே பண்ணேன் அப்படின்னு சொன்னதாகட்டும், எனக்காக நீ அழுததை பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொன்னதாகட்டும், இவரும் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண பல இடங்கள்ல வந்து அவர் சாச்சனாவை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த இடத்துல சாச்சனா இருந்தால் கத்திக்கிட்டே இருந்திருக்கும்ல, சரி கேட்க பார்க்கும்போது சாச்சனா ஞாபகம் வரும், புது ட்ரெஸ் போட்டால் அவருக்கு சாச்சனா ஞாபகம் வரும், அப்படி பல இடங்கள்ல அவர் சொன்னதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு இவங்க சொன்னதாகட்டும். அண்ட் அவருக்கு ஒரு வேல்யூபிளான அட்வைஸ் கொடுத்துருக்காங்க சாச்சனா. என்ன அப்படின்னா, நீ நிறைய பேசிட்டு இருக்க, நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற, அதை நீ கொடுக்காத, சொன்ன விஷயங்களே ரிப்பீட்டடாக சொல்கிற மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின் போது அவர் சொல்கிறார், நான் என்ன சாட்சி பண்ணுறது, அதை வந்துட்டு மஞ்சரி, ஜாக்லின், ராணவ், ரயான் இதே கேட்டு கேட்டு நானே பேச வேண்டாம்னு நினச்சாலும் இவனுங்க அதையே பேசிகிட்டு இருக்கானுங்க, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்போது அதை நீ எக்ஸ்பிளைனே பண்ணாத. அன்னைக்கு ராணவ் பேசும்போது இப்போ என்னடா நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அன்னைத்திக்கல்னு உன்னை சொன்னது தப்பாடா, விட்டுடா அப்படின்ட்டு போயிட்டல, அதே மாதிரி கடந்து போயிரு அப்படின்னாரு. பட் அது அவ்வளோ சீக்கிரத்தில் மாறுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் 26 வருஷம் இதை தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கார். ஒரு விஷயத்தை அவர் பேச ஆரம்பிச்சார்னா முன்னுரை முடிவுரைன்னு எல்லாத்தையும் வச்சிருப்பார். இப்போ அவர் இனிஷியலாக பார்க்கும்போது எனக்கே தோணிருக்கு, அவர் வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு போயிருப்பார். அப்போ இனிஷியல் வீக்கில் கேர்ள்ஸ் டீமுக்கு போய் அந்த தண்ணி எடுத்துகிட்டு வரேன் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணியிருப்பார். கேர்ள்ஸ் டீமில் இருக்கிற முத்துக்குமரன் பசங்களை வெறுப்பேற்றுக்காக நான் பண்ண போகிறேன்னு ஒன்று பண்ணியிருப்பார். அந்த டைமில் நானே யோசிச்சிருக்கேன், யாரா இவன் இவ்வளோ பேசிக்கிட்டே வளவள வளவலன்னு பேசிகிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு. ஏன்னா இப்போ அவருக்கு ஒரு கிச்சன் டீமில் ஒரு பிரச்சனை அப்படின்னா கிச்சன் டீம் நீங்கள் இதை பண்ணீங்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல மாட்டார். கிச்சன் டீம் நீங்கள் எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, எங்களை இவ்வளோ ஸ்வீட்டாக கவனிச்சுக்கிட்டீங்க, ஆனாலும் நீங்கள் இந்த ஒரு சின்ன தவறு பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரோட பேச்சு முறை அப்படி தான். எடுத்ததுமே இப்போ தர்ஷா பேசுகிறாங்களா, எனக்கு பிடிக்கல நான் பேச மாட்டேன், சௌந்தர்யா சொல்கிறாங்களா என் மனசில் தோன்றது நான் பேசுவேன், அப்படி கிடையாது. அவருக்கு இந்த மாதிரி தான் அவருக்கு பேச தெரியும், அவர் இப்படி தான் பழகியிருக்காரு. பட் முன்னாடிக்கு அவர் இப்போ எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இனிஷியல் டேஸில் பார்க்கும்போது என்னடா இவன் வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு தோணுச்சு. பட் இப்போ அதை ஓரளவுக்கு கட் ஷார்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கார். அண்ட் அதை தான் சாச்சனா சொல்லியிருக்காங்க, இன்னும் நீ அதை பண்ணு, நீ யாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு இருக்காங்க. எஸ், ப்ராக்டிஸ் தானே எல்லாமே, இவ்வளோ நாள் இதை கொஞ்சம் பாத்தி பண்ணிட்டாரு, இன்னும் மீதியும் அவர் கற்றுக்குவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவரும் சரி ஓகே அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நீ என்ன பண்ணியோ அதுவே நல்லா இருக்கு, அதையே நீ ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா போன வாரம் நீ டிக்கெட் ஃபினாலேக்காக நாங்கள் வேற ஒரு முத்துவை பார்த்தோம், அப்படி கொஞ்சம் அந்த அளவுக்கு அக்ரெசிவாக இல்லாமல் நீ எப்போது எப்படி இருக்கியோ அதே முத்துவை எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாங்க. ஸோ வந்தவங்க எல்லாருமே பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளோட ரியா சொன்னாங்க, நீ டைட்டில் அடிக்கும்போது நான் உனக்கு கிளாப்ஸ் பண்ண பக்கத்தில் நிற்பேன் அப்படின்னு ரியா சொன்னதாகட்டும், இல்லை குமரா விட்டுறாத உன் கையில் இருக்கு அப்படின்னு நம்மளோட ரவி சார் சொன்னதாகட்டும், இல்லைனா நம்மளோட வர்ஷினி சொன்னாங்க. ஸோ நீ வந்து இன்ஸ்பிரேஷனாக பலருக்கும் இருக்கிற, உன்னை பார்த்து பலரும் இன்ஸ்பயர் ஆகிற அளவு இடத்துல இருக்கிற, உன்னை பிடிக்காம யாருக்குமா இருக்குமா அப்படின்ற அளவுக்கு அவங்க சொன்னதாகட்டும், இல்லை ஆர்னவ் வந்துட்டு எனக்கு பிடிச்ச பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு முத்து அண்ட் தீபக் சொன்னது. அண்ட் இப்போ வந்து நம்மளோட சாச்சனாவும் நல்லா பண்ணிட்டு இருக்க, எதுவுமே நீ மாற்ற தேவையில்லை. ஏன்னா அவர் கேட்குறாரு, வெளியே போய் இருக்கிற ரிமார்க்ஸ்லாம் எரேசபிள் தானே, ஈஸியாக கடந்து வந்துடலாம் தானே அப்படின் போது கடந்தெல்லாம் வந்துடலாம், அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம், நீ நல்லா பண்ணிட்டு இருக்க, அந்த போன வாரம் மட்டும்தான் சின்ன ஒரு தடுமாற்றம், அதை தாண்டி நீ வந்துரு, அதுதான் மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் இதில் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார். ஸோ இதுக்கு மேலே முத்து நீ போதும், உன் பழைய கேமை நீ ஆடினாலே போதும் அப்படின்ற மாதிரி சாச்சனா அழகாக சொல்லிட்டாங்க.
அண்ட் சிவகுமார் அவர் வந்ததுமே மக்கள் மனநிலையில நீங்கள் எப்படி இவங்களெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் இருந்தது. லைக் இப்போ நம்ம ஜாக்லின் வந்து அப்பப்போ ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் மாற்றிக்கிட்டே இருப்பான்னு அவங்கள சொன்னதாகட்டும், இல்லை முத்துக்குமரன் அறம் அறம்னு பேசி நீ அறமாக போட்டுட்ருக்கடா அப்படின்னு அவனை சொன்னதாகட்டும், தீபக் வந்து நீ பயங்கர கிளவராக விளையாடிட்டு இருக்க, எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல அழகாக கடந்து போகிற அப்படின்னு அவரை சொன்னதாகட்டும், இல்லை விஷால் வந்து ஒரு என்டர்டெய்னர் அப்படின்ற பேரில் ஒரு லவ் ஸ்ட்ராட்டஜி பண்ணுற, அதாவது மக்கள் உள்ளே இருக்கவங்க மேலே நெகட்டிவாக என்னெல்லாம் வைக்கிறாங்களோ அதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக படித்து காமிச்சார். அண்ட் அதுக்கப்புறம் வெளியே போர்டு இருந்தது இல்லையா, அதில் ஒவ்வொருத்தரும் நேற்று நைட் நம்ம ஒரு டாஸ்க் மாதிரி பார்த்தோம்ல, வர்ற போகிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் வச்சாங்களே, அதை போய் அவர் படிக்க போகிறார். அப்போ கூடவே அருணும் போனார். அருண் போயிருக்கும் போது அருணோட வச்ச ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தாரு. என்ன அப்படின்னா, இந்த தடவையாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சொல்லி கொடுத்தாங்களா, கேம் என்னன்னு சொல்லி கொடுத்தாங்களான்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படித்தார். படித்ததுமே அப்படியே சிவகுமாருக்கு ஜிவ்வுன்னு ஏறிடுச்சு. ஏண்டா டேய், எனக்கு நம்பிக்கை துரோகமும் பண்ணிட்டு எனக்கே அப்படி வச்சியாடா அப்படின்ட்டு. என்னோட ஒரு பெரிய ஃப்ரெண்டே என்னோட ஒய்ஃப் தான். ஸோ என் ஒய்ஃப் எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து விட்டா. என்ன அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க உங்க குழி தோண்டி புதைக்க ட்ரை பண்ணுவாங்க, இல்லைன்னா முதலை கண்ணீர் வடிப்பாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, இப்பமாவது ஒழுங்கா விளையாடிட்டு வாங்க அப்படின்னு என் ஒய்ஃப் சொன்னா. அப்படின்னு போது அருணுக்கு அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்த முகம், இவன் வேற உடஞ்ச மூக்கை வந்து மறுபடியும் உடைக்கிறானேன்ற மாதிரி அருண் அதே சிரிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். அப்பவும் நம்ம சிவகுமார் ஒரு சேஃப் பிளே பண்ணார். என்ன அப்படின்னா, அது அவங்க பெர்ஸ்பெக்டிவ், என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, இங்க ஓகே தானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை தானே அப்படின்போது, ஓ ஓகே ப்ரோ, சில் ப்ரோ அப்படின்ட்டு அருண் சொன்னாரு. அண்ட் சிவகுமார் ஓகே நம்ம அதை தனியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்பவும் எதுக்கு சிவகுமார் நீங்க ஒரு சேஃப் பிளே பண்ணணும், உங்களுக்கும் அந்த ஒப்பீனியன் இருக்குல்ல. இப்போ உங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, உங்களை வந்துட்டு அந்த பொம்மை டாஸ்க்ல கடைசியா ரயான் வர்சஸ் அருண் அப்படின்னு வருது. அதாவது அருணை ரெப்ரசென்ட் பண்ணி, அதாவது சிவகுமாரை ரெப்ரசென்ட் பண்ணி அருண் அண்ட் ஜெஃப்ரியை ரெப்ரசென்ட் பண்ணி ரயான், இவங்க ரெண்டு பேரும் விளையாடணும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அருணை நம்பி அனுப்புறீங்க, அருண் உங்களுக்காக விளையாடலைன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க அன்னைக்கு அதை ஷோல சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு கூட உங்க வைஃப் சொன்னாங்க அப்படின்னு சொல்லாம, ஆமா அருண் ப்ரோ எனக்கு அது ஒரு வருத்தம் இருந்தா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு, என் வைஃப் அதை சொன்னாங்க நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு இப்பவும் யாருக்குடா சேஃப் பிளே ஆடுன்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்தா விஷாலையும் கேள்வி கேட்டார். ஸோ விஷாலா வர்றவங்க எல்லாரும் ஒரே கேள்வி ஒரே பதிலாக தான் போயிட்டு இருக்கு. லைக் தர்ஷிகாவை நீ ஏன் ஏமாத்தின, அந்த பொண்ணை உன் மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்ததே, அந்த பொண்ணை ஏமாத்த படுபாவி உனக்கு எப்படா மனசு வந்தது அப்படின்ற கேள்வியை தான் எல்லாரும் சுத்தி சுத்தி வேற ஆங்கிள் கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தர்ஷிகா அண்ட் விஷால் இஷ்யூ, தர்ஷிகா வெளியே போகும்போது ஒரு வருத்தம் இருந்தது, ஒரு நல்ல பொட்டென்ஷியலான பிளேயர் விஷாலால வெளியே போறாங்கன்ற ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் அது அவருக்கு இன்னும் பேக் ஃபயர் ஆனது எப்போ அப்படின்னா, தர்ஷி வெளியே போனதுக்கப்புறம் அவர் அன்ஷியை பிடிச்சார் இல்லையா, லைக் அன்ஷி கூட அதே மாதிரி சுத்துறது, அவங்களுக்கு அதே மாதிரி ஊட்டி விடுறது, பெட்டில் போய் ரெண்டு பேரும் புரள்றது, அவங்களுக்கு பிரேஸ்லெட் கழட்டி கொடுக்கறது, வளையலை கழட்டி கொடுக்கறது, மோதிரம் கழட்டி கொடுக்கறது, காதில் போயிட்டு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ எனக்காக வெயிட் பண்ணு அப்படின்னு உடனே இவன் டைவர்ட் ஆனான் இல்லையா.
அப்பதான் எல்லாருக்கும் அட பொறுக்கி அந்த பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு அடுத்த பொண்ணு வாழ்க்கையை அழிக்க போறியா? வெறும் ஆல்ரெடி விஷாலும் அன்ஷிதாவும் நீ எனக்கு எத்தனாவது அஞ்சாவதா நான் உனக்கு ஏழாவது அப்படின்ற ரேஞ்சில் தான் ஓடிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் தர்ஷி மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் பிளேயர் போனதுக்கு விஷால் ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்தது காரணம். அண்ட் அதை தாண்டி இப்போ இன்னொருத்திக்கிட்ட போய் அதே ட்ராக்கை சூஸ் பண்ணிட்டு இருக்கான், இவன் கேவலமான பொறுக்கி அப்படின்னு எல்லாரும் பிராண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் நம்ம லாஸ்ட் ப்ரோமோல பார்த்தோம், நம்மளோட சாச்சனா வந்துட்டு நீ வந்து லவ்வர் பாய் இல்லை பிளே பாய் அப்படின்ட்டாங்க இல்லையா? ஸோ மன வருத்தத்தில் இருக்கிற விஷால் எப்படா பொட்டியை வைப்பீங்க, நான் எடுத்துட்டு கதறிட்டு ஓடுறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்காரு. எஸ், தன்வினை தன்னை சுடும். நீ ஓப்பனாக லவ் பண்ணவும் மாட்ட, ஆனால் அந்த பொண்ணு உன் மேலே ஒரு அஃபெக்ஷனில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் அதை வச்சு அந்த மொக்க மூஞ்சா இருந்தாலும் அதை வச்சு ஒரு கான்செப்ட் வருது, நான் அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு நீ சொல்லுவ. எல்லாரும் பார்த்துக்கிட்டு ஆமாம் விஷால் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்களா? நீ எல்லாம் என்றைக்கோ வெளியே போக வேண்டியவன், சேனல் உன்னை கேஷ் எடுக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் உட்கார வச்சிருக்காங்க, அதை எடுத்துகிட்டு ஓடிரு தம்பி அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அப்படியே கதறாராம் விஷால் நைட் உட்காந்து. ஸோ பாப்போம் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.